நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம எழில் இருக்கார்ல, எழிலுக்கு வந்து சுடர் தான் இந்துவோட தங்கச்சி, நம்ம சுப்பிரமணி இருக்கார்ல அவர் தான் இந்துவோட வந்து அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த உண்மையை போய் சுப்பிரமணி கிட்ட வந்து நம்ம எழில் வந்து சொல்கிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம மனோகரியும் சுடரும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போது வந்து சுடர் வந்து சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ உன் மேலே தான் டவுட்டாக இருக்குது, நீ தான் வந்து சாரதா அம்மாவை வந்து போட்டு தள்ளிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க, அந்த அம்மாவுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, நான் எதுக்கு அவங்கள வந்து போட்டு தள்ளணும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை, அந்த அம்மா மூலிமா வந்து ஏதாவது உண்மை தெரிஞ்சிருமோன்னு சொல்லிட்டு நீ பயப்படுறேன்னு நினைக்கிறேன், அதனால தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சுடர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து செல்வி வந்து, அம்மா இந்தாங்கம்மா, நீங்கள் தானே வந்து சுகர் அதிகமாக வந்து ஒரு டீ கேட்டீங்க, இந்தாங்க சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தேவையில்லை, அதை வந்து நீ சுடருக்கே கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு மனோகரி வந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டா நம்ம எழில தான் காட்டுறாங்க. அவர் ரூமில் உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது வந்து இந்துவோட ஃபேமிலியை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து இந்த சொத்தெல்லாம் ஒப்படைக்கணும், அவளோட கடைசி ஆசையை வந்து நிறைவேற்றணும்னு நினச்சேன். அதுக்கு ஒரே ஒரு ஆள் இருந்தது வந்து நம்ம சாரதாம்மா தான், அவங்களும் போயிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு வந்து அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த அனாதை ஆசிரமத்துலேருந்து கூப்பிட்டுட்டு சாரதாம்மாவோட திங்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த அனாதை ஆசிரமத்துலேருந்து சொல்கிறாங்க, சாரதாம்மா வந்து உங்ககிட்ட தான் ரொம்ப நெருங்கி சொந்தக்காரங்க மாதிரி பழகியிருக்காங்க, மித்தபடி அவங்களுக்கு வந்து இங்கே யார் சொந்தம் கிடையாது, இந்துன்னு ஒரே ஒருத்தவங்க தான் இருந்தாங்க, அவங்களும் உங்களுக்கு ஒய்ஃப் ஆகிட்டாங்க, அவங்கள தான் அவங்களோட பிள்ளை மாதிரி பார்த்து வளர்த்தாங்க. கடைசியில் வந்து இப்போ இந்துவும் இல்லை சாரதாம்மாவும் இல்லை, எனக்கு வந்து அவங்களோட திங்ஸ் எல்லாம் உங்ககிட்ட கொடுத்தா தான் அது சரியாக வரும்னு தோணுது, தயவுசெய்து வாங்கிக்கோங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு எழில் வந்து சொல்கிறாரு, மேடம் சாரதாம்மா இருந்தப்போ இந்த அனாதை ஆசிரமத்துக்கு நான் என்னென்னலாம் பண்ணணும், திருப்பி அதை தான் பண்ணுவேன், அதை நீங்கள் வந்து ஏற்றுக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நீங்கள் எங்கே என்ன பண்ணாலும் அதை நாங்கள் ஏற்றுக்குறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே சாரதாம்மா அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்காங்க. அதுலேருந்து ஏதாவது இந்த ஒரு ஃபேமிலியை பற்றி ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எடுத்து எடுத்து பார்க்காங்க. பக்கத்தில் இந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. எழில் அதுக்குள்ளே வந்து ஒரு டைரி இருக்கும், கண்டிப்பாக அதில் வந்து சாரதாம்மா வந்து எங்களை பற்றி டீட்டெயிலாம் எழுதியிருப்பாங்க, எடுத்து படிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அது கேட்கலையில, அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆனால் நம்ம எழில் வந்து கரெக்டாக அந்த டைரி எடுக்காரு. எடுத்துகிட்டு இந்த டைரியில் என்ன இருக்க போகுது, அவங்களோட கணக்கு வழக்கு, அனாதாசிரமத்தில் ஏதாவது இந்த போனது வந்தது தான் இருக்கும், அதனால் வந்து இதெல்லாம் நம்ம பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரியை வந்து பக்கத்தில் வச்சிடுறாங்க. எழில் அந்த டைரியில் தான் இருக்கும், எடுத்து படிங்க படிங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. படிக்கவே மாட்டேங்கிறாங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எழில் வந்து ஒரு ஜன்னல் ஓரத்தில் நின்றுட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம இந்து வந்து டக்குன்னு காற்று வந்து பலமாக அடிக்க ஆரம்பிச்சிடுது. அந்த டைரியில் பக்கமெல்லாம் திரும்பி கரெக்டாக வந்து அந்த சாரதாம்மா வந்து இந்து அவங்க ஃபேமிலியை பற்றி எழுதின டீட்டெயில் கரெக்டாக அந்த எந்த எந்த பக்கத்தில் இருக்கோ அதிலே இருக்குது. டக்குன்னு நம்ம எழில் வந்து படித்து பார்க்காரு. பார்த்தா அதில் வந்து இந்துவோட ஃபேமிலி எனக்கு சொன்னது வந்து ஃபஸ்ட்டு வந்து அன்பு இல்லத்தில் இருந்தால் எனக்கு வந்து டீட்டெயில் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. ஆனால் அன்பு இல்லத்தை பற்றி டீட்டெயில் வந்து அதில் இல்லை, அதில் ஃபோன் நம்பர் எதுவுமே இல்லை. உடனே நம்ம அன்பு இல்லத்தை போய் பார்த்தா இந்து அவங்களோட ஃபேமிலியை பற்றி நமக்கு வந்து டீட்டெயில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து ராமையா கூப்பிட்டுட்டு எழில் வந்து கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒருத்தர் இருக்கார். வாங்க சார், எதுக்கு வந்தீங்க, எங்கள் இல்லத்துக்கு வந்து எதுவும் உதவி செய்ய வந்திருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் இல்லத்துக்கு நான் உதவி செய்கிறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆ சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சாரதாம்மா உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்னங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவங்க வந்து எங்களுக்கு எத்தனை வருஷமாக பழக்கம், அவங்க இறந்த செய்தியை கேட்டு ரொம்ப கஷ்டமாக போச்சு, நான் கூட வரலான்னு நினச்சேன், வெளியூரில் இருந்ததுனால வர முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு, தயவுசெய்து வந்து மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அவங்க வந்து இந்து ஃபேமிலியை பற்றி உங்ககிட்ட தான் டீட்டெயில் வாங்கினாங்களாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், அவங்க ஃபேமிலியை பற்றி எனக்கு தெரிஞ்ச டீட்டெயிலாம் நான் ஒரு கவரில் போட்டு அவங்களோட அட்ரஸ்ஸு ஃபோட்டோலாம் கொடுத்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொடுத்துட்டீங்களா, நான் வந்து இந்துவோட ஹஸ்பண்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஓகே ஓகே, உங்களுக்கு அந்த டீட்டெயில் வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை சார் வரல, அதனால தான் உங்ககிட்ட கேட்க வந்திருக்கேன், நீங்கள் வந்து இந்துவோட அப்பா பேர் என்னன்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் வந்து கேட்காரு. உடனே அவங்க பேர் வந்து யோசிச்சு பார்த்துட்டு சுப்பிரமணி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ இந்த சுப்பிரமணியா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அவங்களோட ரெண்டாவது பொண்ணோட பேர் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க பொண்ணு பேர் சுடர்மணி தம்பி, என்ன தம்பி அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், நான் ஒரு ஃபோட்டோ காட்டுறேன், அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு தான் சுடர்விழியான்னு பார்த்து சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, காட்டுப்பா அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து காட்டுறாங்க. பார்த்தா அதில் வந்து சுடர் ஃபோட்டோ பார்த்தோன்னே அவர் சொல்லிட்டாரு, இதான்ப்பா நம்ம இந்துவோட தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களுக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துலேருந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனே நம்ம இவர் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கார், என்ன பண்ணுறது இப்படி ஆகி போச்சே, கடைசியில் நம்ம சுடர் தான் வந்து இந்துவோட தங்கச்சியா, நமக்கு தெரியாமல் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து நம்ம சுப்பிரமணி கால் பண்ணி வர சொல்கிறாரு. வர சொன்னோடனே அவர் வந்துடுறாரு. வந்தோடனே அவர் டல்லாகவே இருக்கார். என்ன சார் அமைதியாகவே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இல்லை தம்பி எனக்கு வந்து என்னோடய பொண்ணு ஞாபகமாகவே இருக்குது, அவளை பார்க்கணும், சாகிறதுக்குள்ளே வந்து அவளை ஒரு டைமாவது பார்த்துடணும், அவளுக்கு வந்து வேறு எதுவும் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது தப்பான செய்தி வந்தாலும் உடனடியாக வந்து நான் உயிரை விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. என்னடா நம்ம உண்மையை சொல்லலான்னு வந்தோம், இவர் பார்த்துக்கிட்டோம்னா இந்துக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து கடைசியில் உயிரை விட்டுருவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, இவர்கிட்ட இப்போ உண்மையை சொன்னோம்னா அது சரியாக இருக்காது, இவர்கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல முடிவெடுக்கிறாரு. அடுத்து வந்து என்ன தம்பி உங்கள் மூஞ்சியும் வாடி போயிருக்கு, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இப்போ உங்களை எதுக்கு வர சொன்னேன்னா இந்துவோட பர்த்டே வருது, அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து கலந்துக்கிறணும், அதனால தான் வர சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்பா இந்து எனக்கு மக மாதிரி தானப்பா, நான் வராமல் இருப்பேனா, கண்டிப்பாக வாரேன் தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வாய் வளரி வந்து நம்ம எழில் வந்து சொல்லிடுறாரு, அவங்க தான் அவங்க பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அது கேட்டோடனே அவங்களுக்கு பயங்கரமாக ஷாக் ஆயிடுது, என்னது என் பொண்ணு இந்துவா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே ராமையா வந்து சொல்லி சமாளிக்காரு, இல்லை சார் நீங்கள் கூட பொண்ணு மாதிரின்னு சொன்னீங்களே அதைத்தான் அவரும் சாரும் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாரு. சரி தம்பி நான் கண்டிப்பாக வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா என்ன ராமையா என் வாழ்க்கையில் நடக்கிறதெல்லாம் ஒரே கனவு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காரில் பேசிக்கிட்டே வராங்க. அப்போ ராமையா வந்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா சார், இந்த உலகத்தில் வந்து கடவுள் வந்து எப்படியெல்லாம் முடிச்சு போட்டு வைக்கிறான்னு பார்த்தீங்களா? ஏதோ ஒரு கிராமத்தில் கல்யாணம் நடக்க வேண்டியிருந்த பொண்ணு சுடர், அவளுக்கு வந்து கல்யாணம்னு இங்கே வந்து கடைசியில் அட்ரஸ் மாதிரி உங்ககிட்ட வந்து கடைசியில் அவள் இந்த ஊரை விட்டே போகும்போது நீங்கள் அவங்க கழுத்தில் தாலி கட்டி பார்த்தீங்களா, இப்போ வந்து அவங்க மனைவியாகவே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டே வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.